Hi friends, welcome to EnglishWinglish. இன்றைக்கி நம்ம ரெண்டு வேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஒன்று immigration, இன்னொன்று எமிக்ரேஷன். வாங்க பார்க்கலாம். immigration அப்படின்னா என்டரிங் எ நியூ கண்ட்ரி. இப்போது அவங்களுடைய சொந்த நாட்டிலிருந்து இன்னொரு புது நாட்டுக்கு அவங்க போகணுன்னா அவங்க வீசா வாங்கணும். வீசா வாங்கி immigration பண்ணணும். ஸோ இதை தான் சொந்த நாட்டில் இருந்துட்டு வேறொரு நியூ கண்ட்ரிக்கு அவங்க போகிறதுக்கு தான் இமிக்ரேஷன்னு மீனிங். இதுவே எமிக்ரேஷன் அப்படின்னா லீவிங் your own country. இப்போ நீங்கள் உங்களோட சொந்த நாட்டிலிருந்து நீங்கள் விட்டுட்டு வேற நாட்டுக்கு குடி போகிறது. இங்கே சில நாட்டில் வந்து ஜாப்ஸ் இருக்காது, எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நாட்டை விட்டுட்டு வேறு நாட்டுக்கு போய் நம்ம அங்கேயே குடியேறலாம்னு சொல்லி இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க பேர், அதுக்கு பேர் தான் இமிக்ரேஷன்னு சொல்லுவாங்க.